அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். பிற வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையினுடைய திருக்குறளிலே பொருட்பாலிலே அங்கவியல் என்ற பகுதியில் 68வது அதிகாரம் வினை செயல் வகை. இந்த அங்கவியல்ல ஒவ்வொரு செயலை பற்றியும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலிலே அமைச்சருக்குண்டான தகுதியை பார்த்தோம். அடுத்தது அமைச்சருடைய சொல்வன்மை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். அடுத்தது செய்யக்கூடிய செயலிலே தூய்மையாக இருக்க வேண்டும், வினை தூய்மை என்பதையும், அதைத் தொடர்ந்து வினை திட்பம் பார்த்தோம். இப்பொழுது வினை செயல் வகை. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு மனத்தில் துணிவு பெறுவதே ஆகும். அவ்வாறு துணிவு கொண்டபின் அதனை செய்யாமல் காலம் கடத்துதல் தீமையாகும். இது வேற ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்குன்னு சொல்லுவார். ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது துணிச்சலாக முடிவு செய்ய வேண்டும். அது அதனுடைய விளைவுகளை பற்றி யோசித்து பார்த்துட்டு என்ன விளைவுகள்னால சந்திப்போங்கிற லெவலில் முடிவெடுக்கணும். அதற்கு பிறகு காலம் கடத்தாமல் அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். இதுதான் வினை செயல் வகை. தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும். கடத்தாமல் செய்வதற்குரிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். அப்போ ஒரு காரியம் செய்யணும்னா இந்த காரியம் உடனே செய்ய வேண்டிய காரியமாக இருந்ததுன்னா அதை காலம் தாழ்த்தாமல் செய்யணும். சில காரியங்கள் காலம் தாழ்த்தி செய்தால்தான் செய்யணும். அதுக்கு இன்னொரு இடத்துல சொல்லுவார், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின்னு. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி காலத்தை அதை அந்த காலம் வரையே காலத்தை கடத்தி சென்று அப்புறம் செய்யணும். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒவ்வாக்கால் சொல்லும் வாய் நோக்கி செயல். செய்யக்கூடிய இடங்களிலெல்லாம் செயலை செய்வது நன்மையே. செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பே செய்தல் வேண்டும். அது சில இடங்கள்ல சில காரியங்கள் செய்ய முடியும், அதை செய்யணும். அதை செய்ய முடியாத நேரங்கள்லாம் இருக்கும்போது அந்த இடமோ பொருளோ நமக்கு வசதியாக இல்லாட்டி ஆராய்ந்து பார்த்து அதில் முடிவெடுக்கணும். வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போலத் தரும். செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும். அவற்றின் மிச்சம் தீயின் ஒழிவைப் போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும். அதாவது ஒரு காரியத்தை செஞ்சோன்னா அதை குறை வைக்காமல் முழுமையாக செய்துவிட வேண்டும். அதே மாதிரி எதிரிகளை அழிக்கும் போது, எதிரிகள் என்று முடிவு பண்ணிவிட்டாச்சுன்னா அழிக்கும் போது அதை சுத்தமாக அழிச்சிடணும், அதில் பாக்கியை வைக்கக்கூடாது. அதில் பாக்கி வைக்கிறது எப்படி ஆகும்னா, தீயை அணைக்கும் போது கொஞ்சம் தீ தானே எல்லாத்தையும் அணைத்து விட்டோமே என்று பாக்கி வைத்தால் அந்த சிறு தீ பெரும் தீயாகி, சிறு நெருப்பு பெரும் தீயாகி மறுபடியும் அழிவை உண்டு பண்ணும். இந்த குறளை நல்லா ஞாபகம் வச்சுங்க, பின்னால் நமக்கு உதவும். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தேர எண்ணி செயல். வேண்டிய பொருள்கள், கருவிகள், தக்க காலம், செயலறிவு, உரிய இடம் என்னும் ஐந்தையும் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்பரே செய்தல் வேண்டும். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். ஒரு செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்தபின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்ய வேண்டும். அப்போ ஒரு காரியம் செய்கிறோன்னா மூணு பார்க்கணும். அந்த செயலுடைய முடிவு, அதனுடைய பலன் எப்படி இருக்கும், இடையில் வரக்கூடிய இடையூறுகள் அதை எப்படி சமாளிக்கணும், அடுத்தது அது முடிஞ்ச பின் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன், இது மூன்றையும் ஆராய்ந்தால் ஒரு காரியத்தை செய்யணும். செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொளல். ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்த தெளிந்தவனும் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளதான். அப்போ ஒரு காரியம் புதுசாக செய்ய போகிறோம், ஏற்கனவே அது வெற்றிகரமாக முடித்தவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றால் நமக்கு செய்யும் போது சுலபமாக இருக்கும் அப்படின்னு.
வினையான் வினையாக்கி கோடல் தனைக்குள் யானையால் யானையாத்தற்று. மதநீரால் கன்னம் நனையும் யானையை கொண்டு வேறான யானையை கட்டுப்படுத்துவது போல் பழகிய செயலின் அறிவை கொண்டே பிற செயல்களையும் செய்தல் வேண்டும். அதாவது ஏற்கனவே நம்ம ஒரு யானையை அடக்குவதற்கு நம்மால் முடியாது. அதனால் இன்னொரு யானையை வைத்து, பழகிய யானையை வைத்து அந்த யானையை அடக்குவோம். அதாவது கும்கி யானைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு செயலை செய்தவர்கள், அதில் வெற்றி கண்டவர்களுடைய வழியை பின்பற்றி நாமும் அந்த காரியத்தை வெற்றி அடைய வேண்டும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி செல்லல். மாறுபட்டவரையும் நம்முடன் பொருந்துமாறு செய்து செயலிலே ஈடுபடுத்தல். நண்பருக்கு நல்லதை செய்வதிலும் மிக விரைவாக செய்வதற்கு உரியதாகும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு நண்பருக்கு உதவி பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா விரைவாக செய்யணும். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை என்றின் கொள்வார் பெரியார் பணிந்து. ஒன்றை செய்யும் வல்லமை இல்லாதவரும் பயந்து இடையில் குறைப்பட்டவர்கள் பெரியோரை பணிந்து கேட்டு அவர் கூடியபடி நடந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு காரியத்தை செய்யும் போது நமக்கு அதில் செய்து முடிக்க திறமை இல்லைன்னு நாம் சந்தேகப்பட்டோம்னா அப்போ இதில் கூச்சப்படாமல் பெரியவர்கள்ட்ட கேட்டு நாம் அதை தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரே இதுக்கு வைணவத்துக்கு அல்லது மகாபாரத ராமாயணத்துக்கு பொருந்தக்கூடிய இடம் ஒரே ஒரு இடம் உண்டு. அந்த கதையை சொல்லிடுறேன். அதாவது செய்யும் வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போல தரும். அருமையான பாட்டு. அதாவது வினை எச்சம், ஒரு வேலையை செஞ்சோன்னா அதை பாக்கி இல்லாமல் செஞ்சிடணும், பாதியில் வச்சுக்கிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி எதிரிகளை அழிக்கும் போது எதிரிகளை அல்லது ஒருத்தர் நமக்கு வேண்டாதவரை அழிக்கணும்னு முடிவு பண்ணி ஆகிவிட்டால் அதில் எந்த வகையான கருணையும் காட்டக்கூடாது. ஏனென்றால் எதிரி என்பதை சொல்லும்போது நெருப்பாக சொல்லுவோம், நெருப்பு மாதிரி அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ நெருப்பை அணைக்கும் போது அதை முழுவதுமாக அணைச்சிடணும். முக்காவாசியோ ஒரு சிறு பொறியை விட்டு வைத்தால் கூட அது பெரிதாக வளர்ந்து எல்லாத்தையும் எரிச்சிடும். மகாபாரதத்தில் இதுக்கு அற்புதமான கதை ஒன்று இருக்குது. காந்தார மன்னனுக்கும் அஸ்தினாபுரத்துக்கும் ஒரு தகராறு வந்துடுது. அப்போ பீஷ்மர் என்ன பண்ணுறாருன்னா, காந்தார மன்னனுடைய, அதாவது காந்தாரியுடைய தகப்பன், காந்தாரியுடைய சகோதரர்கள் எல்லாரையும் சிறையில் அடைச்சிடுறார். அடைத்து விட்டு அவர்களை கொல்லணும்னு நினைக்கிறார்.
ஆனால் அவருக்கு கொல்ல மனசு இல்லை. அதனால என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு நிறைய சகோதரர்கள், சகுனியோட உடன் பிறந்தவர்கள். ஆகையால் சகுனி கடைசி பையன், உடன் பிறந்தவர்கள் நிறைய. அந்த காந்தாரியுடைய தாய் தந்தையையும் சகோதரர்களையும் சிறையில் அடைச்சிடுறார். அடைச்சி விட்டு ஒரே ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய உணவை மாத்திரம் கொடு. அப்போ உள்ளே இருக்கிறவங்க 10 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்குவோம். இவர்கள் 10 பேரும் சாப்பிட முடியாது, ஒரு கவலம் தான் வரும் ஒவ்வொருத்தருக்கும். ஆகவே அவர்களாக நாளடைவில் இறந்து விடுவார்கள்னு ஒரு திட்டம் தீட்டி ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு மாத்திரம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த காந்தார மன்னன் அவருடைய சகோதரர்கள்லாம் சேர்ந்து நம்மை சிறைக்குள்ளே வச்சு கொல்லணும்னு அரசன் முடிவு பண்ணிட்டான். என்ன பண்ணுறதுன்னு உடனே கடைசி பையனாகிய சகுனி அவன்கிட்ட இவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள்லாம் இந்த சாப்பாடை சாப்பிடல, நீ ஒருவனே இந்த சாப்பாடை சாப்பிடு, நாங்கள் இறந்தவுடன் எங்களுடைய எலும்பை எடுத்து நீ அதிலே தாயக்கட்டமாக, அதாவது அந்த தாயம் உருட்டக்கூடிய சூதாட்டம் உருட்டக்கூடிய பகடைக்காயாக தயார் செய்து வைத்துக்கொள். நீ நினைத்தபடி நான் உனக்கு அதிலே அந்த பகடைக்காய்க்குள்ளே இருந்து உன்னுடைய செயலுக்கு துணை புரிவேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் தங்களுடைய உணவை தியாகம் செய்து சகுனிக்கு மாத்திரம் கொடுக்கிறார்கள். ஒவ்வொருத்தராக இறந்துடுறாங்க. இந்த உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு சகுனி மாத்திரம் உயிர் வாழ்கிறான். பார்க்குற ஒவ்வொருத்தராக இறக்க இறக்க அவர்கள் அந்த பீஷ்மர் ஒவ்வொருத்தரையாக அடக்கம் பண்ணிடுறார். கடைசியில் பார்த்தா சகுனி இறப்பான்னு நினச்சி பார்த்தா சகுனி மாத்திரம் இருக்கான். சரி, இவங்க தான் எல்லாரும் இறந்து போயிட்டு வர சகுனி உடல் அவனுக்கு சகுனியை என்ன பண்ணான்னு கேட்டால், இவர்கள் நீ பழி தீர்க்க வேண்டும், இந்த அஸ்தினாபுரத்தினுடைய நம்மை எப்படி கொன்றார்களோ அதே மாதிரி இவர்களை நீ சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, ஆகவே நீ இவர்களை பழி வாங்க வேண்டும் சொல்லி சகுனியுடைய காலை ஒடிக்கிறார்கள் அடித்து. ஏன் ஒடிக்கிறாங்கன்னா, உனக்கு அந்த வஞ்சம் இருக்க வேண்டும், சாதாரணமாக நல்லா சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருந்தோன்னா இந்த உணவு இதில் மயங்கி அரச போகங்களில் மயங்கி மயங்கி நீ என்ன பண்ணிடுவ, பழுதி இருக்கும் எண்ணம் போயிடும் என்று சொல்லி அவனுடைய ஒரு காலை எல்லோரும் சேர்ந்து ஒடித்து விடுகிறார்கள். அதனால சகுனி வந்து ஒரு கால் நொண்டி. நீ கால் நொண்டி நொண்டி நடக்கும் போதெல்லாம் இந்த கௌரவர்களை பழிவாங்க வேண்டும், திருதராஷ்டிரனையும் அவனுடைய குழந்தைகளையும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கும் என்று சொல்லி அவனுக்கு ஊட்டி விட்டு எல்லாரும் இறந்து போய்விடுவார்கள். கடைசியில் சகுனி நொண்டியாக உள்ளே இருக்கான். அதை பார்த்த உடனே பீஷ்மர், சரி இவனோ பாவம் ஊனமுற்றவனாக இருக்கான், எதுக்கு இவனை கொல்லணும், வெளியே விட்டுட அவனை கூட்டி கொண்டு வந்து விடுகிறார்கள். அந்த சகுனி தான் கூடவே இருந்து தன்னுடைய பெற்றோர்களுடைய எலும்புலேருந்து பகடக்காய் தயார் பண்ணி, அதான் சூதாட்டம் ஆடி கௌரவர்களுடைய சாவுக்கு வழிவகுக்கிறார். இதுதான் இந்த குறளில் பொருத்தமான இது. எதிரிகள் என்று முடிவு பண்ணியாச்சுன்னா அவர்களை கொஞ்சம் கூட பாக்கி இல்லாமல் அழித்து விட வேண்டும் என்பது வள்ளுவனுடைய வாக்கு. இதே மாதிரி எல்லா கதைகளையும் உண்டு. இது மாதிரி சரித்திரத்தில் பல நிகழ்வுகள் உண்டு. சரித்திரத்தில் இது வந்து புராணம்னு வச்சுக்கிட்டா கூட சரித்திரத்தில் சில எதிரிகளை ராஜாவை சிறைப்படுத்தி விடுவான். அந்த குழந்தை மாத்திரம் தப்பிச்சு போய்விடும். அந்த குழந்தை போய் பெருசாக வளர்ந்து மறுபடியும் இவனை ஜெயித்து ராஜ்யத்தை கைப்பற்றும். இது சரித்திரத்தில் பல சரித்திர கதைகள் இருக்குது. அதனால் இந்த வினை செயல் வகை, ஒரு காரியத்தை எப்படி செய்யணும்னா ஒரு காரியத்தை யோசித்து அந்த காரியத்தில் இறங்கணும். இறங்கும் போதே திட்டமிட்டு இறங்கணும். அதை காலதாமதப்படுத்தலாம்னு நினைச்சா காலதாமதப்படுத்தி செய்வது நல்லது, உடனே செய்யணுங்கிறது இல்லை. நல்ல சாதகமான சூழ்நிலைகள் இருந்தால் அதை தாமதிக்காமல் செய்ய வேண்டும். சில காரியங்களை தாமதமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதமாகத்தான் செய்ய வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த வினை செயல் வகை என்ற அதிகாரத்தில் விளக்குகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அவம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய்.
செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.